என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. தினமும் நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் கூட்டு பிரார்த்தனை நடைபெறும் மாலை ஆறு மணிக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரோடும் உங்களுடைய பிரார்த்தனை அனுப்பி வச்சு அப்பா கிட்ட நீங்களும் உட்காந்து பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுங்கள் மாலை ஆறு மணிக்கு. இன்றைக்கி பாபா கிட்ட ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் பேசிக்கலாம். நாம் ஏன் டெய்லி பாபாவை கும்பிடணும்? சத்குருவை எதுக்கு நம்ம டெய்லி கும்பிடணும்? உண்மையிலே கேட்குறேன், பாபாவை நம்ம டெய்லி கும்பிடணுமா? கும்பிட்டா நமக்கு என்ன கிடைக்கும்? ஏதாவது நன்மை கிடைக்குமா? நான் நல்லவனாக தானே இருக்கிறேன், நான் ஏன் கும்பிடணும்? நான் நல்லா உதவி செஞ்சுன்னு இருக்கிறேன். ஏன்னா நம்ம நல்லது செய்யும்போது கடவுள் நம்மளை தேடி வருவார்ல. பாபாவே சொல்லியிருக்காரு, நீ நல்லது செஞ்சால் நான் உன்னை தேடி வருவேன்னு. இப்போ நான் நல்ல உதவிகள்லாம் செய்கிறேன், பல விஷயங்களை செஞ்சுன்னு தான் இருக்கிறேன், நான் ஏன் டெய்லி சாமி கும்பிடணுமான்னு கேட்பாங்க. ஒருத்தர் கேட்டார், ஒரு சாய் சகோதரர் என்னை கேட்டார், நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணுறதில்ல சாய்ராம், ஆனால் நல்ல உதவியெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, நீங்கள் உதவி செய்யுங்க, கடவுள் நம்மளை தேடி வருவார்னு. கடவுளே நம்மளை தேடி வரும்போது நாம் அதை தொடர்ந்து வீட்டில் கும்பிடணுமா? அவருக்கு டெய்லி பூஜை செய்யணுமா? இல்லை நீங்கள் ஓய்வு நேரத்தில் கும்பிட்டா போதுமா? இல்லை மாதம் ஒரு வாட்டி கும்பிட்டா போதுமா? இப்படின்ட்டு பல சந்தேகங்கள் அவர் என்னை கேட்டார். இந்த சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்காக தான். நாம் தினமும் பாபாவை ஏன் கும்பிடணும்? ஏன் கடவுளை முதல்ல கும்பிடணும்? டெய்லி கடவுளை கும்பிடாம கூட நம்ம நல்லது செய்யலாமே. நம்ம எந் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ண போகிறதில்ல. அப்புறம் எதுக்கு நம்ம கடவுளை கும்பிடணும்? நான் நேர்மையாக நடக்கிறேன், எனக்கு அந்த நேர்மையே போதும் அப்படின்னு நாம் நினச்சேன்னா அது மிகப்பெரிய தவறு சாய்ராம், அது மிகப்பெரிய தவறு. நாம் டெய்லி கடவுளை கும்பிட்றதுக்கு ஒரு ஒரு நேரத்தை ஒதுக்கி ஆகணும். நாம் டெய்லி கடவுளை கும்பிட்றதுனால நமக்கு என்ன நடக்கும் என்பதை நான் சின்ன ஒரு கதை மூலம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்பப்படுறேன். இதே மாதிரி ஒரு ஒரு இளைஞன், அவன் என்ன பண்ணுவான், நான் நேர்மையாக இருக்கிறேன், நான் ஏன் சாமியை கும்பிடணும்னு அவங்க அப்பா அம்மா கிட்டே கேட்பான். அவங்க அப்பா அம்மாவுக்கு பதில் சொல்ல தெரியாது. எனக்கு தெரியாதுடா, அங்கே ஒருத்தர் வந்திருக்கிறாரு, ஒரு மகான் வந்திருக்கிறாரு, அந்த மகான் கிட்ட போய் கேளு, டெய்லி நான் சாமி கும்பிட்றதுனால எனக்கு என்ன நன்மை கிடைக்கும் நன்மை கிடைக்கும், நான் டெய்லி ஏன் கடவுளை கும்பிடணும், நான் எதற்காக நான் தான் நல்லவன் நல்லவனாக இருக்கிறேனே, நான் கும்பிட்டே ஆக வேண்டுமா இப்படின்னு பல சந்தேகங்களுக்கு அவர்கிட்ட சொல்கிறார். நீ போய் அவரை கேட்டு பார்த்துட்டு வாடான்னு சொல்லி அந்த பையனை அனுப்பி விட்றாங்க. வயசு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இந்த இளைஞர்களுக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்கும். இவனும் போவான், அங்கே உட்காந்துருப்பார் பெரிய மகான். அவர்கிட்ட போயிட்டு, ஐயா நான் இந்த கிராமத்துலேருந்து வரேன், நான் ரொம்ப உதவியெல்லாம் செய்கிறேன், எல்லாருக்கும் உதவி செய்கிறேன், யாரும் கெட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நான் நல்லா தான் இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு எங்கள் வீட்டில் சாமி கும்பிடுங்க, கடவுளை கும்பிட்றதுக்கு நேரம் ஒதுக்குங்கன்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. நான் டெய்லி சாமி கும்பிடணுமா? சாமி கும்பிட்றதுனால எனக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? நான் தான் நல்லா தானே இருக்கிறேன், நான் நல்லவனாக தானே இருக்கிறேன், நான் கும்பிடணுமான்னு அவர் கேட்குறாரு அந்த மகானை. அந்த மகான் சிரிச்சின்னு, கரெக்டு, நீ சொல்கிறது கரெக்டான பாயிண்ட்டுப்பா, உண்மையிலே நீ ஏன் கும்பிடணும், நீ தான் ரொம்ப நல்லவனாக இருக்கிறிய, நீ கும்பிட வேண்டிய அவசியமே இல்லை.
இருந்தாலும் இதுக்கு பதில் நான் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். நீ இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வரேன்னாரு. சரி நான் நாளைக்கு வரேன்னு வரும்போது நீ வீட்டில் ஏதாவது வீட்டு விலங்கு ஏதாவது வளர்க்குறியா? வளர்க்குறேன்ப்பா, ஒரு நாய் மட்டும் வளர்க்குறேன், கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக வளர்க்குறேன். நாளைக்கு வரும்போது அந்த நாயை கூப்பிட்டு வந்துடுவார். இவனும் போயிடுவான். அடுத்த நாள் வரும்போது நாயை கூப்பிட்டு வருவான். வச்சுருங்க வச்சுருங்க நாயை கூப்பிட்டுன்னு வருவான். நாயை கூப்பிட்டுன்னு வந்து என்ன பண்ணுவான், இந்த மாதிரி நாய் கூப்பிட்டு வந்து நிற்பான் லைனில். அவர் பார்க்க வரும்போது நேராக பார்த்துட்டு ஒரு விஷயத்த சொல்லுவான். அப்பா இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி நான் கூப்பிட்டு வந்துட்டேன் நாயை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்ன பதில் சொல்ல போகிறீங்க எனக்குன்னு கேட்பார். அப்போ ஒரு விஷயத்த சொல்லுவார் பாபா. நீ என் நாயை தானே ஒன்றா வந்தீங்க? ஆமாம்ப்பா. நாய் கூட தான் உன் கூட தானே வந்தது? ஆமாம். நாய் எத்தனை வருஷமாக வளர்க்குறாங்க? அதான் நேற்றே சொன்னேன், நான் ஒரு ஏழு வருஷமாக வளர்த்துனுக்குறேன். ஓ, ஏழு வருஷமாக வளர்க்குறியா? நீ சொல்கிற பேச்செல்லாம் கேட்குமா அந்த நாய்? நான் உட்காருனா உட்கார, எழுந்துனா எழுந்திருக்கோம், நான் எங்கே போனாலும் என் பின்னாடியே ஓடி வரேன் வாலாட்டிக்கின்னு, நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்யணும்னாரு. உடனே சிரிச்சின்னு சரி அந்த கை கயிறு வச்சு கட்டி இட்டுன்னு வந்து ஏன்னு கேட்பான். அங்கேருந்து கூப்பிட்டு வரோம், ஏன் கயிறு போட்டு கட்டி கூப்பிட்டு வந்தோன்னே? இல்லைப்பா, சில நேரங்களில் அந்த நாய் ரோட்டில் போகிற நாயை பார்த்தா குலைக்கும், இல்லை யாராவது ஒருத்தவங்க வந்தால் குலைக்கும், அது நம்மளை விட்டு போகக்கூடாதுன்னு தான் அந்த கயிறு வச்சு கட்டிக்கின்னு வந்தேன். அப்போ சிரிச்சினே சொல்லார், அப்பா நீ ஏழு வருஷமாக வளர்க்குற நாய், நீ எல்லாத்தையும் சொன்னாலும் அது புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இருந்தாலும், ஆனால் அது ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்குது. அதுதான் உண்மை. என்னென்னா, நம்ம சொல்கிற பேச்சே கேட்குது நாய். நாம் ஒரு ஆறு வருஷமாக வளர்க்குறோம், அதுக்கு எல்லாமே போடுறோம், எல்லா விஷயங்களும் நாம் சொல்லி கொடுத்தாலும் நாய் குணம் அது எதாவது பார்த்தா ஓடும் என்பதை நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். அதே போல தான் அதே விஷயத்தை தான் நீ எல்லா விஷயங்களும் நீ செய்கிற, நல்லதெல்லாம் செய்கிற, உன்னை நீ உலகத்துக்கு நல்லது செய்கிற, எல்லாமே செய்கிற, ஆனாலும் உன்னுடைய மனம் நாய் போல மாறிவிடும். கடவுளை கும்பலனா உன் மனம் அலைபாயும். இது இப்படியே நல்லதே இருக்காது, கெட்டதை நோக்கி போகும், கெட்டதை பார்க்க தோணும், கெட்டதை நோக்கி போகும், கெட்டதை காது கொடுத்து கேட்கும். அப்போ நாய்க்கு எப்படி நீ ஒரு கயிறு பாதுகாப்பாக கொண்டு வரியோ, நாய் எங்கேயோ ஓடிடக்கூடாது என்பதற்காக ஒரு கயிறு கொண்டு வரலை, அதே போல தான் நாம் கடவுளை கும்பிடும் போதும் பாபாவை வணங்கும் போதும் இந்த தொடர்பு நம்ம இல்லைன்னா நாம் திசை மாறி போகக்கூடும், திசை மாறி போயிடுவோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் தினமும் நாம் கடவுளை கும்பிடுவதற்கு நேரத்தை ஒதுக்க வேண்டும். நாய் உனக்கு பிடிச்ச விலங்கு தான், நீ சொன்ன வேலையெல்லாம் செய்யும், ஆனாலும் இந்த கயிறு இல்லாமல் உன்னால் தனியாக வராது. காரணம் அது ஓடிப்போடும் என்ற பயம். அந்த பயம்தான் நாம் கடவுளை கும்பிட்டு கொண்டிருக்க வேண்டும். எனவே தினமும் சாமி கும்பிடுவதற்கும் கடவுளை கும்பிடுவதற்கும் நேரத்தை ஒதுக்க வேண்டும். இப்படி ஒதுக்கலைன்னா நீ எவ்வளோதான் நல்லவனாக இருந்தாலும் நாளை கெட்டு போகக்கூடிய சூழ்நிலையை இந்த புற சூழ்நிலை உன்னை கொண்டு வந்துவிடும் என்பதை உணர்ந்து கொள் சொல்லி அந்த மகான் சொல்றார். இந்த கதை உண்மையிலே சாய்ராம், இது நமக்கு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். நான் சொல்கிறேன்ல, மிகப்பெரிய பாடமாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் கும்பிட்டா போதும் பாபாவை, மற்ற நாளில் கும்பிடணும்னு அவசியம் இல்லை.
எனக்கு நேரம் கிடைக்கும் போது கும்பிட்டா போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம் மனம் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். நமது மனதை அடக்கி ஒருநிலைப்படுத்தக்கூடியது நம்முடைய சத்குருவான பாபா தான். எனவே அவர் பாதத்தை இருக்க பிடிச்சு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே பாபாவை தொடர்ந்து கும்பிடுங்க. கண்டிப்பாக பாபா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை செய்வார் என்ற நம்பிக்கையோடு நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். பாபாவை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கேட்கலாம். நம்முடைய துவாரகமாய ஆலயத்துக்கு அன்னதானம் செய்யலாம். இல்லை சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்தில் ஏதாவது அன்னதானம் செய்யணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஜிபே நம்பர் வரும், அதில் உங்களால் முடிஞ்சது செய்யலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.